கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கைவிட மாட்டார். தொடக்க நூல் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உன்னோடு இருப்பேன், நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருந்து இந்நாட்டிற்கு உன்னை திரும்பி வரச் செய்வேன். ஏனெனில் நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்றார். பிரியமானவர்களே, இயேசு இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகிறார், நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று கூறுகிறார். யாக்கோபை பார்த்து கூறிய அதே வார்த்தையை இன்று நமக்கும் கூறுகிறார். மனிதர்கள் வாக்கு கொடுப்பார்கள், ஆனால் அதை மறந்து விடுவார்கள். இறைவன் வாக்கு மாறாதவர். இந்த வாக்கு தத்தத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். நமக்குள் எதை குறித்தாவது பெருமை இருக்குமானால் அதை எல்லாம் விட்டுவிட்டு நம்மை தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். அநேக நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் நம்முடைய பெருமைதான். ஆகவே இறைவன் முன் நம்மையே தாழ்த்தி நம் உள்ளத்தின் பாரங்களை அவர் பாதத்தில் ஊற்றி ஜெபிக்க வேண்டும். அவர் எப்போதும் கூட இருந்து நம்மை நடத்துவார். நமக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துவார். ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவார். அன்பு இறைவா, நாங்கள் நம்பும் மனிதர்கள் எங்களை கைவிடலாம், ஆனால் எங்களை கைவிடாத தேவன் நீரே. நீரே எப்போதும் எங்களுக்கு காவலாயிருந்து எங்களுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் கைவிடாது காத்தருளும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.